விஜயகாந்த் மரணம் குடியும் கும்மாளம் என கொண்டாடும் முக்கிய நடிகர்கள். நன்றி கெட்ட தமிழ் திரையுலகம். தமிழ் சினிமாவே கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் கடனில் இருந்து மீட்டு தமிழ் சினிமாவின் வளர்ச்சிக்கு சில விதிமுறைகளை செய்து தமிழ் சினிமா துறையை வாழ வைத்தவர் விஜயகாந்த். தமிழ் சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் சந்தோஷத்தில் கலந்து கொள்கிறாரோ இல்லையோ, அவர்கள் துக்கத்தில் தவறாமல் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து வந்தவர் விஜயகாந்த். தமிழ் சினிமாவில் ஜாம்பவானாக இருந்த சிவாஜி மறைவின் போது நடந்த இறுதி ஊர்வலத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம். இந்த கூட்டத்தில் எப்படி சிவாஜியை ஊர்வலமாக எடுத்துச் சென்று அடக்கம் செய்ய போகிறோம் என திகைத்து சிவாஜி குடும்பத்தினரும் ஒட்டுமொத்த திரையுலகமும் ஏன் போலீசாரும் திகைத்து நின்றபோது தனி ஒருவனாக கையில் ஒரே ஒரு துண்டை சுழற்றி அடித்து கூட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தவர் விஜயகாந்த். இப்படி திரையுலகைச் சேர்ந்தவர்களை தன்னுடைய குடும்பமாக பார்த்து அவர்கள் துக்கம் சந்தோஷம் என அனைத்திலும் முன்னின்று நடத்திய விஜயகாந்த் மரணமடைந்து விட்டார் என்றதும் தமிழ் சினிமாவில் அவருடைய காலகட்டத்தில் இருந்த நடிகராக இருந்த ரஜினி, கமல், சத்யராஜ், ராமராஜன் என அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு விஜயகாந்த் உடலுக்கு மரியாதை செலுத்தினார்கள். தூத்துக்குடியில் படப்பிடிப்பில் இருந்து கொண்ட ரஜினிகாந்த் விஜயகாந்த் மரணம் செய்தி கேட்டு உடனே படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு சென்னை திரும்பிய ரஜினிகாந்த் விஜயகாந்த் உடலுக்கு மரியாதை செய்தார். ஆனால் விஜயகாந்த் அடுத்த தலைமுறை நடிகரான சூர்யா, கார்த்திக், சிம்பு, தனுஷ், விஷால், அஜித் என யாருமே விஜயகாந்த் உடலுக்கு மரியாதை செலுத்த நேரில் வரவில்லை. விஜயகாந்த் மரணமடைந்த அன்றே அடக்கம் செய்யாமல் அனைவரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தும் விதமாக மிக தாமதமாக அடுத்த நாள்தான் விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அன்றே 2 நாட்கள் நேரம் இருந்து கூட பல முன்னணி நடிகர்கள் வரவில்லை. குறிப்பாக நடிகர் விஜய்க்கு செந்தூர பாண்டி படத்தில் எப்படி விஜயகாந்த் வாழ்க்கை கொடுத்தாரோ அதே போன்று நடிகர் சூர்யாவுக்கு பெரியண்ணா படத்தின் அவருடன் நடித்து மக்கள் மத்தியில் ஒரு நடிகராக சூர்யாவை கொண்டு சேர்த்தவர் விஜயகாந்த். ஆனால் வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருப்பதாக அதுவும் ஒரே இடத்தில் நின்று கூட பேசி வீடியோ வெளியிடாமல் காரில் சென்று கொண்டிருக்கும் போதே பேசிய இரங்கல் வீடியோவை சூர்யா வெளியிட்டு உள்ளது. மனிதநேயம் மிக்க மகத்தான கலைஞருக்கு இப்படி காரில் சென்றவாறே அவசர அவசரமாக அஞ்சலி செலுத்துவது ஏன்? சூர்யா தங்கும் அறையில் ஓரிரு நிமிடம் பேசி வீடியோவை வெளியிட்டால் என்ன? அல்லது காரில் ஏறும் முன்போ பின்போ கூட பேசலாமே. இதுதான் சூர்யா விஜயகாந்துக்கு செய்யும் மரியாதையா என சூர்யா வெளியிட்டுள்ள வீடியோ கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியது. இந்த நிலையில் வெளிநாட்டில் ஷூட்டிங், அதனால் கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முடியவில்லை என ஹீரோக்கள் பலர் சொல்லி வருவது பெரும்பாலும் பொய்களே என கூறப்படுகிறது. சினிமா துறையைச் சேர்ந்த பெரும்பாலான நடிகர் நடிகைகள் வருகிற ஆங்கில புத்தாண்டை வெளிநாட்டில் குடியும் கும்மாளமுமாக கொண்டாடி முடித்த பிறகே இந்தியா வர திட்டமிட்டு இருந்துள்ளார்கள்.
இந்த நிலையில் விஜயகாந்துக்கு நினைவஞ்சலி செலுத்த நேரில் சென்றால் புத்தாண்டை வெளிநாட்டில் குடியும் கும்மாளமுமாக எப்படி கொண்டாடுவது என குடியும் கும்மாளமும் தான் நமக்கு முக்கியம் என முடிவு செய்து விஜயகாந்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வராத சினிமா துறையினர் டிசம்பர் 31ஆம் தேதி இரவு முழுவதும் வெளிநாட்டில் நியூ இயர் பார்ட்டி கொண்டாடிவிட்டு தொடர்ந்து ஜனவரி 1 நியூ இயர் தொடர்ச்சி கொண்டாட்டம் முடித்து அடுத்த சில நாட்களில் சென்னை வர இருக்கும் இவர்கள் கேப்டன் குடும்பத்தாரை சந்திப்பது, மன்னிச்சிடுங்க ஷூட்டிங்கை கேன்சல் பண்ண முடியல என சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு கதை விடுவது, கேப்டன் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு செல்வது, மீடியா முன்பு வருந்துவது என அரங்கேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே பெட்ல அடச்சி அக்கா தம்பின்னு சொல்லிட்டு செய்யற வேலையா இது? என்ன கருமம் பிடிச்ச பிக் பாஸ் நிகழ்ச்சியோ? பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கடந்த சில தினங்களாக பூர்ணிமாவுடன் நிக்சன் சேர்ந்து செய்யும் செயல்கள் பலரை முகம் சுளிக்க வைத்து வருகிறது. பொதுவாக பிக் பாஸ் நிகழ்ச்சி என்றால் ஒரு காதல் கதை நிச்சயம் இடம்பெற்றுவிடும். அந்த வகையில் இந்த சீசனில் நிக்சன் ஐசு இருவரின் விஷயம்தான் காதல் கண்டென்ட்டாக இருந்து வந்தது. ஐஷு பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது நிக்சன் மட்டும் எப்போதுமே ஐஷுவின் பின்னாடியே சுற்றுவதை வேலையாக பார்த்து கொண்டிருந்தார். இவர்கள் இருவரும் பிக் பாஸ் வீட்டில் செய்யும் அட்டூழியங்களை பார்த்த ரசிகர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை வறுத்தெடுத்து வந்தனர். இருப்பினும் நாளுக்கு நாள் நிக்சன் செய்யும் சேட்டைகள் அதிகமாகவே தான் இருந்தது. ஒருமுறை பிக் பாஸ் வீட்டில் ஒரு பெட்டில் மாயா, பூர்ணிமா, ஐஷு ஆகியோர் படுத்திருக்கின்றனர். அப்போது அங்கு வந்த நிக்சன் ஐசுவின் காலை பிடித்து தரதரவென்று இழுக்கிறார். உடனே ஆத்திரமடைந்த ஐஷு, நைட்லையும் தூங்க விட மாட்ட, பகல்லையும் தூங்க விட மாட்டேங்கிற என்று பலத்த குரலில் கத்துகிறார். இந்த வீடியோ காட்சிகள் பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. அந்த அளவிற்கு நிக்சன் அபாயகரமாக ஐஷுவை இழுத்திருக்கிறார். இந்த நிலையில் ஐஷு வெளியேறியதற்கு நிக்சன் மீதுதான் பல போட்டியாளர்கள் குறை சொன்னார்கள். ஆனால் மாயா மற்றும் பூர்ணிமா இருவரும் நிக்சனுக்கு ஆதரவாக பேசி வந்தனர். அதிலும் நிக்சன் தன்னுடைய தம்பி மாதிரி என்றும் இருவரும் அக்கா தம்பி என்றும் பூர்ணிமா பொழிந்து வருகின்றனர். ஆனால் இவர்கள் இருவரும் நடந்து கொள்ளும் விதத்தை பார்க்கும்போது அக்கா தம்பி போல தெரியவில்லை என்பதை பிக் பாஸ் பார்க்கும் ரசிகர்களின் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதற்கு காரணம் இவர்கள் இருவரும் எல்லை மீறி நடந்து கொண்டு வருவதுதான். நிக்சன் அடிக்கடி பூர்ணிமாவை வர்ணிப்பது, அவரை கட்டிப்பிடித்து மடியில் அமர்ந்து படுத்துக் கொள்வது, உங்களை யாரும் லவ் பண்ணவில்லையா, நீங்கள் ஆடும்போது அழகாக இருக்கின்றீர்கள் என்று வர்ணிப்பது என நிக்சன் மீண்டும் தனது காஜித்தனத்தை காட்டி வருவதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
பூர்ணிமா விஷ்ணுவை வெறுப்பேற்ற நிக்சனுடன் வெண்ணிலவே பாடலுக்கு ஒட்டி உரசி டான்ஸ் ஆடியது பலரை முகம் சுளிக்க வைத்தது. மேலும் பூர்ணிமாவும் நிக்சனும் பண்ண ரிஹர்சலை பார்த்து ரசிகர்கள் ஷாக் ஆகிவிட்டனர். என்னடா கெமிஸ்ட்ரி இப்படி பக்காவா ஒர்க் அவுட் ஆகுதே என்றும், அக்கா அக்கா என மீண்டும் பேசியே நிக்சன் ஐஷுவை கவிழ்த்தது போல பூர்ணிமாவையும் கரெக்ட் செய்து விட்டாரே என comment போட்டு வருகின்றனர். பூர்ணிமா படுத்து கொண்டிருக்கும் படுக்கையில் அவர் அருகே ஒட்டி உரசி உட்கார்ந்து கொண்டு பெண்கள் இன்னொரு பெண்களுக்கு தலை கோதி விடுவது போல தலையை கோதிக்கொண்டே விஷ்ணு பற்றி பேசி வரும் நிக்சன் காட்சியை ஷேர் செய்த நெட்டிசன்கள் இதெல்லாம் எவ்வளவு கேவலமானது தெரியுமா என திட்டி வருகின்றனர். அதில் ஒரு கட்டத்திற்கு மேல் தலையின் முடியை பிடித்து இழுத்து நிக்சன் விளையாட, அப்படியெல்லாம் பண்ணாத, நான் உனக்கு பண்ணவான்னு பூர்ணிமா நிக்சன் முடியை பிடித்து இழுக்கும் காட்சிகள் தீயாக பரவி வருகின்றன. ஏற்கனவே பெண்களின் பாதுகாப்பை கருதி போட்டியாளர் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிய கமலஹாசன் கண்ணுக்கு நிக்சன் செய்யும் அட்ராசிட்டிகள் தெரியவில்லையா என பலரும் கமல்ஹாசனை கடுமையாக விமர்சனம் செய்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.